ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் எப்படி தெரியுமா, ஒரு பொண்ணு கஷ்டத்தில் இருந்துச்சுன்னா அந்த பொண்ணு வந்து அதுக்கு சப்போர்ட்டே கொடுக்கவே மாட்டீங்க. இந்த வீடியோக்கு கூட எந்த சப்போர்ட்டுமே கிடைக்காது. அது எனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுமே நான் ஏன் திரும்ப திரும்ப வீடியோ போட்டுட்ருக்கேன் தெரியுமா? என்னைக்காவது ஒரு நாள் வந்து என்னை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையில் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஆனால் நிறைய பேர் சொல்கிறீங்க திறமை இல்லை, பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லி. எனக்கு பொய் சொல்லணும்னு எந்த அவசியமும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பொய் சொல்லி தான் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. பல பேர் நேற்று தான் ஒரு பொண்ணு நான் பயங்கரமாக வார்ன் பண்ணேன். திரும்ப திரும்ப அதுக்கு கண்டென்ட் இல்லாமல் என்னை பற்றியே பேசிகிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக என்னை பற்றி பேசிச்சுன்னா அதுக்கு நேருக்கு நேரான பதிலடி நான் கண்டிப்பாக கொடுப்பேன். அது நடக்கும். அது வேலையை பார்த்துட்டு அது அமைதியாக போச்சுன்னா கம்முன்னு இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொண்ணால் தான் எனக்கு டென்ஷன் அதிகமாகுது. வீட்டில் எனக்கு எவ்வளோ குடைச்சல், எவ்வளோ சண்டை சச்சரவு இருக்குது தெரியுமா? இதை சோஷியல் மீடியாவில் சொல்ல வரவே தானே பத்து பேரும் பத்து கருத்துக்கள் சொல்ல தான் செய்வாங்க, சரிங்களா? ஆடி பாடி சம்பாதிக்கிற அளவுக்கு ஏழை கிடையாது அது. அதே பொண்ணால தான் என்னால் ஆப்பிள் கூட வாங்க முடியல, ஆப்பிள் கூட சாப்பிட்டதில்லை என் பிள்ளைங்க அப்படின்னு வேஷம் போட்டு வீடியோ போடுது. அதெல்லாம் உண்மை உண்மைன்னு உழுந்து கட்டிட்டு மக்கள் பார்க்குறாங்க. என்னை ஏன் தெரியுமா நீங்கள் யாரும் நம்ப மாட்டீங்க? ஏன்னா நான் ரெண்டாவது மனைவி, சரிங்களா? ஒரு பொண்ணு தப்பு பண்ணிச்சுன்னா அந்த தப்பு திருத்திக்கும் போது கொஞ்ச நாள் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுங்கங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தா இன்றைக்கி நான் எப்போயோ வீடு பார்க்க முடியாமல் கஷ்டப்படுறேன் பார்த்தீங்களா? நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஒரே ஒரு வீடியோ மில்லியன் கணக்கில் போனாலே இதில் எவ்வளோ காசு சம்பாதிக்க முடியும் தெரியுமா? அந்த பொண்ணு சேனலை போய் பாருங்கள், மில்லியன் கணக்கில் சம்பாரிச்சிட்டு எதுவுமே சம்பாதிக்கல, எதுவுமே இல்லைன்னு பொய் புழுவிட்டு இருக்கு. ம் அது மட்டும் இல்லாமல் அதை பற்றி நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் என்னை பற்றி கேவலமாக பேசிகிட்டு இருக்கு. என்னவோ அது உண்மையை சொல்லிச்சான், அதோட எதிரொலியாக தான் நான் இன்றைக்கி பேசுகிறேன்னா. அதுக்கப்புறம் ஆடி பாடி சம்பாதிக்கிற அளவுக்கு ஏழையானா? நான் ஏழைதாம்மா, நான் ஏழை தான், நான் உண்மையை ஒத்துக்கிறேன். நீ வந்து பணக்காரியாக இருந்துக்குன்னு எதுக்கு ஏழைன்னு வேஷம் போட்டுட்ருக்க? அப்புறம் அவங்க ஹஸ்பண்டோட அது சந்தோஷமாக இருக்கு இருந்துட்டு போட்ட ஃப்ரெண்ட்ஸ். அவங்கவுங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கை அவங்கவுங்க வாழ்கிறாங்க. என் வாழ்க்கை நல்லா இல்லாதல்லன்னு இன்னைக்கு உங்ககிட்ட கூட நான் கேவலமாக திட்டு வாங்கிக்கிட்டு கேவலமாக இருக்கிறேன். அது எதுக்கு யோசிக்க மாட்டீங்க? இன்னைக்கு ஸ்கூல் எல்லாருக்கும் திறந்தாங்களா? என் பொண்ணு ஸ்கூல் போனாலா கேளுங்க. ஸ்கூல் போனியாடா முனி? ம் போகல. என்ன ரீசன் தெரியுமாங்க ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், நீ தான் தனியாக வாழ்கிறேன்ட்டல்ல, உன் பொண்ணு நீயே ஸ்கூல் கூப்பிட்டு போ உன் பொண்ணு அப்படி சொன்னார். காலையில் எப்படி வலிச்சிச்சு தெரியுங்களா? நாளைக்கும் ஸ்கூல் இருக்குது, நாளைக்கு நிலைமை என்னன்னு தெரியல. நாங்கள் எங்கள் வீட்டு சண்டையில் என் பிள்ளையோட படிப்பு இன்னைக்கு பாதிக்கப்படுது. இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்கும் எங்கள் வீட்டுக்குள்ளே. இந்த பொண்ணுக்கு உதவி செஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், சத்தியமாக அந்த உதவி எதுக்கு செஞ்சணும்னு நினச்சி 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 நான் ஃபீல் பண்ணுறேன். அவ்வளோ கேவலமாக என்னை பற்றி பேசிகிட்டு இருக்கு. ஆ அதுக்கு நேற்று நான் அவ்வளோ வார்ன் பண்ணி அவ்வளோ லைவ்ல அவ்வளோ பேசியும் இன்னைக்கு கண்டென்ட் கிடைக்கல. அதுக்கு பணம் சம்பாதிக்க வழி இல்லை. அதுக்கு அதுக்கு வந்து யூடியூப்பு தான் எல்லாமே. யூடியூப்பு தான் அதுக்கு வந்து யூடியூப்பில் அதை தவிர வேறு யாரும் வந்து முன்னேறவே கூடாது. அந்த அளவுக்கு தந்திரமாக பேசும். அதனால் நான் வந்து கோவப்படுறேன், வீட்டில் நடக்கிற உண்மையை அப்படியே சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் நான் என்னை பார்த்தா ஏன் யாருக்குமே பிடிக்கல, கடவுள் எனக்கு ஒரு கலர் ஒன்று கொடுத்துருக்காருல்ல, அந்த கலர் உங்களுக்குலாம் நான் பணக்காரி மாதிரி தெரியுது, அதனால கொடுக்கல. இன்றைக்கி என்னை எவ்வளோ கேவலமாக பேசியிருக்கேன். இந்த மூணு வார்த்தை மட்டும் சரியாக சொல்லுங்கள் நண்பர்களே. நான் யூடியூப்பை விட்டு நான் வெளியே போயிடுறேன். ஆனால் டான்ஸ் ஆடுற எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், சரிங்களா? அந்த பொண்ணு வீடியோவில் போய் பாருங்கள். ஆடி பாடி சம்பாதிக்கிற அளவுக்கு ஏழையா? அந்த அளவுக்குலாம் நான் ஏழை கிடையாது. ஆடி பாடி சம்பாதிக்கிற அளவுக்கு. அப்போ ஆடி பாடி சம்பாதிக்கிறவங்களாம் ஏழைங்களா? அந்த அளவுக்கு காசு வேணாமா அதுக்கு? அந்த மாதிரிலாம் சம்பாதிச்சு சாப்பிடணும்னு அவசியம் இல்லைம்மா. அதை யார் ஆட சொன்னா? எனக்கு பிடிச்சிருக்கு, நான் டான்ஸ் ஆடுறேன். நான் ஏன் சின்ன வயசுலேருந்து நான் டான்ஸ் ஆடியிருக்கேன். ரெண்டு குழந்தைங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும், என் திறமை எதையாவது காமிச்சு நான் முன்னேறணும்னு. இன்னும் ஒரு பத்து பேர் கேட்குறீங்க, உனக்கு திறமை இல்லை, கண்டென்ட் இல்லை, மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் எந்த கண்டென்ட்டை போட சொல்கிறீங்க? மனசில் பல குழப்பம் இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், பல குழப்பம் இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் நான் எப்படி கண்டென்ட் யோசித்து ஜாலியாக என்னால் போட முடியும்? ம் இதுக்கு முன்னாடி இப்போ இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது வீடியோவை மட்டுமே நீங்கள் பார்க்குறீங்களே நண்பர்களே. ஆரம்ப காலத்தில் எத்தனை என் பிளேலிஸ்ட்டை எத்தனை பேர் பார்த்தீங்க? கமெண்ட் கொடுக்குறவங்களா என் பிளேலிஸ்ட்டை போய் பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ டேலண்ட்டாக நான் ஒரு ஆளே நடித்து கேமரா எடுத்து கண்டென்ட் எழுதிலாம் போட்டிருக்கேன். மாமாயார் மருமகள் வேஷத்துலேருந்து தனி நடிப்புலேருந்து என்னென்ன போட்டு வச்சுருக்கேன். போய் ஒன்றுனா வியூஸ் போயிருக்கா பாருங்க. ஏன்னா அதெல்லாம் போனால் தானே என் திறமை வெளியே வரும். போகலை. ஆனால் எனக்கு கஷ்டன்னும் போது சப்போர்ட் கொடுத்தாங்க. அவ்வளோ நல்ல மக்கள் எனக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க. அன்னைக்கு தான் என் வீடியோ வெளியே வந்துச்சு. ஆனால் அதையே வச்சு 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 நான் ஓட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்க. விளாக் போடவே இல்லையா நடுவில்? நான் கேட்குறேன், விளாக் போடலை, டிவி சேனலுக்கு போயிட்டு வந்த வீடியோஸ் போடலை, எதுவுமே போடலையா? ஆனால் அந்த பொண்ணு எந்த அளவுக்கு என்னை பேசி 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 சம்பாதிக்குதோ எல்லாமே அழிவு காலத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். அது சொல்லுது அது வாழ்க்கை நல்லா இருக்குன்னா கடவுள் அதுக்கு கொடுத்துருக்காரு. அது அறிவாளி, அது தந்திரமாக பேசி மக்கள் மனசில் நல்லா இடம் பிடிச்சிச்சு. நான் வெளிப்படையாக பேசி மக்கு சாம்பிராணி மாதிரி நான் இடம் பிடிச்சி வச்சுருக்கேன். இதுதான் உண்மை. எனக்கும் வந்து மனசுன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? எனக்குன்னு வந்து வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. என் வாழ்க்கை எப்படி வாழணும்னு எனக்கு தெரியும். அடுத்தவங்க சொல்லி வாழணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, சரிங்களா? என்னை பற்றி இனி ஒரு வீடியோவில் பேசக்கூடாதுன்னு நேற்று நான் சொல்லிட்டேன். இன்னைக்கு பேசியிருக்கு. அதுக்கு என்ன பண்ணலாம் நண்பர்களே? நீங்கள் எல்லாருமே கேட்குறீங்களே சேனல் பேர் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நான் கண்டிப்பாக நான் என்ன பண்ண போகிறேன், அந்த சேனல் பேரில் அவங்க பேசியிருக்காங்க பார்த்தீங்களா, ஆடி பாடி வந்து அந்த அளவுக்கு சம்பாரிச்சு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. யூடியூப்பில் எவ்வளோ பேர் டான்ஸ் ஆடுறாங்க, அது ஒரு திறமை, அது ஒரு டேலண்ட்டு, அவங்களோட வெளிப்பாடு, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க டான்ஸ் ஆடுறாங்க. இதில் இந்த பொண்ணுக்கு என்ன வலிக்குது கேட்குற? வீட்டில் இருக்க குடைச்சல் பத்தாதுன்னு இது ஒரு குடைச்சல் எனக்கு தினசரி கொடுத்துட்ருக்கு. சேனல் எதுவுமே போடுறதுக்கு தெரியல, எனக்கு அது தெரியும் இது தெரியும்னு பில்டப் தான் பண்ணுதே தவிர என்னை வச்சு என்னை வச்சு என்னை வச்சு போட்ட வீடியோ மட்டும் என் வியூஸ் போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே வியூஸ் போகலை. அப்படியே இந்த மேடம்க்கு ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னா ஆடி பாடி போட்டேனா, உனக்கு ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னா நான் ஆடி பாடி போடலம்மா, உன் தலகணத்துக்கு இன்னைக்கு நீ அனுபவிக்கிற கஷ்டம் புரியுதா? அதுக்கு தான் நான் ஆடாதம்மா ஆடாதன்னு சொல்லி பாட்டு உனக்காக தான் போட்டேன். அது உன்னை கண்டுபிடிச்சல, அது வரைக்கும் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன் உண்மையாக. ஏன்னா அவ்வளோ தலகணம் பிடிச்சி என்னை இழிவாக பேசினேன், என்னை கேவலமாக பேசினேன். என் வாழ்க்கையால் எனக்கு யூடியூப்பில் சாதிக்கணும்னு நான் நினச்சிருந்தா ஒரு டீமை பிடிச்சி கண்டென்ட் எழுதி நாலஞ்சு டான்ஸ் எல்லாம் பண்ணி அழகாக என்னால் பண்ண முடியும். உங்கள் எல்லாருக்கும் தெரியாது, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து நியாஸ் எவ்வளோ பெரிய சேனல் தெரியும்ல ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ஆர்எஃப்எம் சேனல் எவ்வளோ மில்லியன்ஸ் கணக்கு சேனல். ஒரு வீடியோ நான் பண்ணி கொடுப்பா எனக்கு, நான் வரேன் உன் வீட்டுக்குன்னு சொன்னேன்னா கண்டிப்பாக வாப்பா வந்து பண்ணிட்டு போப்பான்னுவாங்க. நான் அவங்க கூடலாம் போய் ஜாயின் ஆகலை. நான் ஜாயின் ஆகி பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயோ மேலே வருவேன். என்னோட எண்ணமே அது கிடையாது. நமக்குன்னு ஒரு ஸ்டைல், யாரை பற்றி நம்ம பேசக்கூடாது. எனக்கு என் சேனலில் நான் தான் தெரியணும், என் கஷ்டம்தான் தெரியணும். இன்றைக்கி நான் ரெண்டாவது மனைவின்றதால தானே நீங்கள் யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணலை. சப்போர்ட் பண்ணுறவங்கள நான் இருபதாயிரம் நல்ல உள்ளவங்கள நான் சொல்லவே இல்லை. அவங்களுக்கெல்லாம் வந்து புரியுது, தப்பு பண்ண பொண்ணு நல்லா இருக்கணும், அதுக்கு நம்ம கை கொடுக்கணும்னு சொல்லி. நீ இந்த கை கொடுக்காம, இந்த லைக் போடாமல், சப்ஸ்கிரைப் பண்ணாமல், ஷேர் பண்ணாமல், சப்போர்ட் பண்ணாமல் நிறைய பேர் இழிவாக பேசுகிறீங்கல்ல, உங்களோட எண்ணெல்லாம் எப்படி தெரியுமா? கெட்டு போச்சா அது கெட்டே போகணும், அதுக்கு வந்து உதவியே நம்ம செய்யக்கூடாது, அதுக்கு சப்போர்ட்டே பண்ணக்கூடாது அப்படின்னுவே தான் இன்னைக்கு இந்த பொண்ணுக்கிட்ட நான் கேவலமாக வந்து பேச்சுவார்த்தை வாங்கிட்டு இருக்கேன். அது வாழ்க்கை நல்லா இருக்குன்னா அதோட வச்சுட்டு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கெட்ட எண்ணம் பிடிச்சது, ரொம்ப பொறாமல் பிடிச்சது. உண்மையாக சொல்கிறேன், ரெண்டு நாளாக என்னைய பற்றியே பேசிகிட்டு இருக்கு. என்னைய பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு காரணம் தான் என்னை பற்றி பேசுறதுக்கு. என்ன தெரியுமா? எனக்கு வியூஸ் போகுது, அதுக்கு வியூஸ் போகல. என்னைய வச்சு பேசினா நான் திரும்ப அதை பற்றி பேசுவேன். பேசினோடனே என்னோட ஆடியன்ஸ் எல்லாம் அது என்ன சேனலுன்னு போய் பார்ப்பாங்க. பார்த்தோன்னே நானே அந்த சேனலை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. நேற்று நான் ரெண்டு லைவ் போடவே தான் எல்லாருமே அந்த வீடியோ போய் பார்த்தீங்க. நான் ரெண்டு லைவ் போடலன்னா அந்த வீடியோ வியூஸ் போயிருக்காது. இப்போ கூட நான் போட்ட பிச்சையால் தான் அந்த வியூஸ் போயிருக்கு. அது கூட அதுக்கு தெரியலை. எல்லாமே என்னுடைய திறமையால தான் அது வளர்ந்துச்சு. அதுவும் வந்து அது யோசிச்சு பார்க்கல. நன்றி நன்றி கெட்ட ஜென்மம் தான் நான் உண்மையாக சொல்லுவேன். ஆடி பாடி சம்பாதிக்கிறேன்னு இன்னொரு முறை சொன்னேன்னா உனக்கு மரியாதை கெட்டு போயிடும். எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாது. நான் கோவத்தில் நான் பேசுனேன், நான் கோவத்தில் பேசுகிறேன், கோவத்தை உருவாக்குறதே நீதாம்மா முதல்ல எனக்கு அப்படின்னு கேட்கணும்னு தோணுச்சு. எவ்வளோ சண்டை சச்சரவு, ஒரு பொண்ணு மன உளைச்சல்ல இருக்குது, உண்மையை சொல்லிச்சா அதோட எதிரொலியா. ஆ உண்மையை சொன்னால் யாருக்கும் கோவமே வராது, சந்தோஷம் தான் வரும். ஐயோ அந்த பொண்ணு ஜெயிச்சுட்டு வந்திருக்கு அப்படின்றது ஒரு உண்மை. சொன்ன உடனே சந்தோஷப்படுவாங்க. அது வந்து திருடி இருக்கு அப்படின்னு சொல்லி உண்மை சொன்னால், நான் உண்மையாக திருடி இருந்தேன்னா நான் வந்து அதுக்கு கோவமோ எதுவுமே நான் பட மாட்டேன். ஒரு வேளை நான் திருடலைன்னா நான் கோவப்படுவேன். நான் திருடல, நீ பார்த்தியா, கண்ணால் பார்த்தியா, இல்லை காதால கேட்டியா, இல்லை தீர விசாரிச்சியா அப்படின்னு நான் கேட்பேன். புரியுதுங்களா? அந்த மாதிரி என்னைய பற்றி நீ கரெக்டாக எவ்வளோ சேனல்ஸ் அப்படியே காமனாக சொன்னேன்னு பேச்சை வேறு மாற்றுது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சேனல்ஸ் இருக்குது, நீ ஏம்மா என் சேனலை மட்டும் நோண்டி நோண்டி பார்க்குற? அப்படி என்ன என் சேனல் மேலே உனக்கு பொச்சிருப்பு போடாமல் நீ தான் வளர்ந்துட்டேன் வளர்ந்துட்டேன்னு சொல்லிகிட்டே இருக்கல்ல, உன் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே, நீ வேறு கண்டென்ட் போட வேண்டியதானே, என்னை வச்சு எதுக்கு இன்றைக்கும் கண்டென்ட் போட்டிருக்க? ஏன்னா நேற்று வியூஸ் போயிடுச்சு என்னை வச்சு பேசின உடனே, இன்றைக்கும் என்னை வச்சு பேசியே ஓட்டிடலாம் அப்படின்னு நீ நினச்சிருக்க. இன்னும் எத்தனை நாளைக்கு என்னை வச்சு பேசுவியோ பேசிட்டு போ. ஆனால் நான் செய்கிற வேலையை பற்றி நீ இழிவாக பேசுன, நான் போடுற ஷார்ட்ஸை பற்றி இழிவாக பேசுனேன், உன்னோட உண்மையான முகத்தை அழகாக வீடியோ எடுத்து நான் கண்டிப்பாக போட்டுருவேன். சரியா?
இன்றைக்கி என் வீட்டுக்கார் பேசலைன்னா எனக்கு ரெண்டு நாள் அஞ்சு நாளில் இதாக இதே வாய் தான் என்கிட்ட நிறைய பர்சனலான விஷயத்தையும் சொல்லியிருக்கேன், சரியா? அதெல்லாம் எனக்கு சொல்லி அசிங்கப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. என் வாழ்க்கை அசிங்கமாக இருக்குன்னு தெரிஞ்சு தான் என் கூட பழகினேன். எதுக்காக? என்கிட்ட இருக்க அந்த எஜுகேஷ்னலுக்காக மட்டும்தான் நீ என் கூட பழகினேன், புரியுதா? ஆ எதுக்காக பழகினேன்? படிப்பு இருக்குது, அதுக்கிட்ட இருந்து எல்லாத்தையும் கற்றுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் நீங்கள் நினைக்கிறீங்களா அந்த மாதிரி சாதாரணமாக இதில் பணத்தை வெளியே எடுத்துட முடியாது. அவ்வளோ நுணுக்கங்கள், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக இங்கிலீஷில் நிறைய தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிடலாம். அந்த பிள்ளைக்கு வந்து இங்கிலீஷ் தெரியலன்ற அந்த ஒரு இதுவை நான் பாவமாக நெ பாவன்றதோட ஒரு அனுதாபமாக நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி செஞ்சேன். அந்த உதவிக்கான வெளிப்பாடு தினசரி என்னை தேள் கொட்டுற மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்குது. இது ரொம்ப நல்லதுக்கு நம்ம நினச்சிக்க வேண்டியதா. எது பேசினாலும் பேசிட்டு போட்டோம், கடவுள் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தண்டனை கொடுப்பாரு. எனக்கு வந்து நான் இப்படிலாம் அசிங்கம் பண்ணும் வேதனை பண்ணுன்னு என் தலையில் எழுதியிருக்கு. இவ்வளோ படிப்பு இருந்து எல்லாம் இருந்தும் இன்னைக்கு ஒரு யூடியூப்பில் கூட என்னை வெளியே வர விடாமல் இந்த மாதிரி ஆளுங்களாம் என்னை முடக்கி முடக்கி வைக்கிறாங்க. ரெண்டு நாளாக நான் நல்லதாக ஷார்ட்ஸோ ஏதோ போட்டிருப்பேன், வீட்டு சண்டைனா கூட என் மைண்டை மாற்றி போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த பொண்ணு என்னை வளர விடாமல் தடுக்குது. அது மட்டும் எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. நேற்று ரெண்டு மூணு பேர் கேட்டீங்க, நீங்கள் ரெண்டு பேர் பேசி நீ இது ஒரு கண்டென்ட்டா, இது ஒன்று பேசுகிறீங்க. இது கண்டென்ட்டெல்லாம் இல்லை, அந்த மூஞ்சி நான் பார்க்கறது கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க எனக்கு சகிக்கலை. ஏன்னா பார்க்கும்போதெல்லாம் இது இவ்வளோ பொய்யா தானே நம்ம கூட பழகிருக்கு. இது உருவமே பொய், இது உடம்பே பொய், காலில் இருந்து தலை வரைக்கும் எல்லாமே பொய். ஆனால் அது போய் உண்மையை சொன்னதால் வந்த விளைவு அப்படின்னு பேசுறதுங்க. அப்போ எரிச்சல் எரிச்சல் தான் வருது எனக்கு உண்மையாலுமே. எனக்கு ஏன் கோபம் வருது தெரியுமா? நான் பண்ணாததை பண்ணேன்னு சொன்னால் எனக்கு கோபம் வரதா செய்யுமே. மேற்கொண்டு திரும்ப பேசுனா வீடியோவில் பேசக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். பர்சனலாக நம்ம வந்து பேசணும். பர்சனலாக யாரை வச்சு எப்படி மூவ் பண்ணணுமோ அப்படி தான் நம்ம பேசணுமே. ஏன் என் என்னுடைய எனக்கு என்ன என்ன தெரியுமா, நேராக அந்த பொண்ணுக்கிட்ட பேச பிடிக்கல, அதுக்கான தகுதி அதுக்கு கிடையாது. எனக்கு ஒருத்தவங்க பிடிக்கலன்னா தூக்கி போட்டு போயினே இருந்துரும், திரும்பி பார்க்க மாட்டேன். அப்படி தான் நான் இருக்கேன். என்னை சீண்டிக்கிட்டே இருக்குது. எதுக்கு தெரியுமா? நான் நல்ல நட்பை இழந்துட்டுமேன்னு உணருது, நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை இழந்துட்டுமேன்னு உணருது. பல பேர்கிட்ட கெஞ்சுது, பேசணும் பேசணும்னு சொல்லி நோண்டிக்கிட்டே இருக்குது. அது மாதிரி மூஞ்சி அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்புங்க கிட்டலாம் நான் பேசவே கூடாதுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே மீறி என்னை மீறி கெட்ட வார்த்தை வாயில் வந்துருமோன்னு நான் நினைக்கிறேன். இதோட அது கண்ட்ரோலாக இருந்துக்கணும். எனக்கு பல பிரச்சனை இருக்குது, என் பிரச்சனையை தான் நான் பார்க்க முடியும். நீ என்னைய வச்சு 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 என்ன வேணால் சம்பாரிச்சுக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஆனால் கேவலமாக நாலஞ்சு வார்த்தை சொல்கிற பாரு, அதெல்லாம் பேசுகிறத கண்ட்ரோல் பண்ணிக்கோ. உன்னோட வாயடக்கம் ரொம்ப முக்கியம். உனக்கு வந்து ஒரு ஃபோன் கிடச்சிச்சு, ஒரு லட்சம் பேர் சப்போர்ட்டுக்கு இருக்கிறாங்க அப்படின்ற ஆணவத்தில் வந்து நீ ஆடணும்னு வச்சுக்கோ, கடவுள் அழிச்சிடுவாருமா. அதை தான் நான் சொல்லுவேன்.